எல்லா வெளிநாட்டு மக்களையும் வந்து பிரெஞ்சு மக்கள் எப்படி சொல்லுவார்கள் என்றால் பிரெஞ்சு மொழியில் மெட்ரோ பூலோ தோதோ. உண்மை சம்பவங்களை சொல்கிறேன். என்னட்ட படிக்கிறார்கள் கூட என்ன செய்யணும் என்றால், எனக்கு ஒரு 2 கிழமை லீவு வேணும், நான் ஸ்ரீலங்காவுக்கு போகிறேன். ஏன் போகிறீங்கன்னு கேட்டால், கொஞ்சம் காணி இருக்குது, வீடு இருக்குது, வயல் இருக்குது, அதை விற்று போட்டு வாரேன். அப்போ நாங்கள் இப்போ ஏன் அதெல்லாம் விற்கிறீங்களேன்ட்டு, இனி என்ன எல்லாமே இங்கே தானே, பிள்ளைகள் இங்கே, மனுஷி இங்கே, கணவர் இங்கே, இனி எல்லாமே இங்கே தானே. யார் சொன்னது ஐரோப்பியர்கள் உங்களுக்கு எல்லாமே இங்கேன்னு சொன்னானா? எங்களுக்கு இலங்கைக்கும் உங்களுக்கு எங்களோட நாட்டுக்கும் உங்களுக்கு எந்த தொடர்பே வேண்டாம், இனி எல்லாமே நாங்கள் இங்கே தானே, இனி எல்லாமே இங்கே தானே கொண்டு கொண்டு இருக்கிறீங்கள். அப்படியானவர்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. இது உங்களுக்கு தெரியும், எல்லாமே உங்களுக்கு இங்கே தான் என்று நீங்கள் முடிவெடுக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு என்று சொல்லி ஒரு நாடொன்று இருக்க வேணும். நீங்கள் இங்கே வாழலாம். எந்த ஒரு நாளைக்கு ஒரு சூழல் வந்தால், நீங்கள் திரும்ப போக வேண்டிய சூழல் வந்தால் உங்களுக்கு உங்களோட நாட்டில் என்ன இருக்குது? வீடு இருக்கா? பெரும்பான்மையானாக்கள் வீடு வச்சுக்கிறீங்க. தாக்கும் பொழுது அதில் 2 பச்சிளம் குழந்தைகள் உடனே அவன் கத்தியால் குத்துப்பட்டு உடனே அதிலேயே இறந்துட்டினான். மொத்தமாக 13 பேர் காயப்பட்டிருக்கிறோம். வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. இன்று இந்த வீடியோ பதிவில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை ஒன்று இப்போ கொஞ்ச காலமாக ஐரோப்பாவில் நடந்து கொண்டு இருக்குது. அது சம்பந்தமாக தான் விவரமாக நான் சொல்ல போகிறேன். ஆகவே இந்த வீடியோ முடியும் வரையும் கட்டாயம் இதை பாருங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். ஏன் சொல்கிறேன் என்றால், எங்கட மக்களில் பெரும்பான்மையான ஆட்கள் வந்து இலங்கை செய்திகள், இந்திய செய்திகள், சினிமா செய்திகள், இலங்கை இந்திய அரசியல் செய்திகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து தாங்கள் வாழுகிற ஐரோப்பிய நாடுகளில் என்ன நடக்குது, அங்கத்தை அரசியல் சூழல் என்ன, எதுவுமே பெருசாக என்ன செய்கிற இல்லை, அதை கண்டுகொள்கிற இல்லை. காரணம் என்றால் அதில் முதலாவதாக வந்து சொல்லலாம் மொழி பிரச்சனை. அப்போ பிரான்ஸை எடுத்துக்கொண்டீங்கன்னா பிரெஞ்சு மொழி தெரியாத மக்கள் வந்து பிரெஞ்சு ஊடகங்களை பார்த்து தான் செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ மொழி தெரியாதால அவர்கள் அதை தவிர்த்துடுறது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அப்போ கட்டாயமாக நாங்கள் வாழுகிற நாட்டில், நாங்கள் வாழுகிற கண்டத்தில், ஐரோப்பிய கண்டத்தில் வாழ்கிறோம். நாங்கள் வந்து நாடு மாறி வாழ இல்லை, கண்டம் மாறி வாழுகிறோம். ஆசியா கண்டத்தில் இருந்து ஐரோப்பிய கண்டத்துக்கு வந்து நாங்கள் வாழ்ந்தோன்றிருக்கோம். அப்போ இப்போ எங்களோட வாழ்க்கைக்கு நாங்கள் தொடர்ந்து வாழ்வதற்கு பிரச்சனை வர்ற மாதிரி சம்பவங்கள் வந்து ஐரோப்பாவில் நடக்க ஆரம்பித்து விட்டு, சென்ற வருடத்தில் இருந்தே பிரான்சில் கலவரங்கள், குடியேறிகளுக்கு எதிரான வன்முறைகள் என்று சொல்லி அப்படியே ஆரம்பித்து, அப்படியே பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சில் நடந்த பாராளுமன்ற தேர்தலையும் வந்து இந்த இனவெறி மற்றது வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கோஷங்கள் வந்து மிகவும் முன்னிலை வகிச்சது. அது சம்பந்தமான செய்திகள்லாம் நான் வெளியிட்டு, நான் எலெக்ஷன் சம்பந்தமான செய்திகள்லாம் உங்களுக்கு அவ்வப்போ தந்தேன்னா அதை நிறைய பேர் பார்த்து நீங்கள். இப்போ அந்த வகையில் பிரான்சில் கொஞ்சம் எலெக்ஷன் எல்லாம் கொஞ்சம் ஒரு தணிஞ்சு கொண்டு வர்ற சூழலில் இங்கிலாந்தில், அதாவது லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சிருக்குது. அது சம்பந்தமாக தான் இன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரான்சில் உள்ள வெளிநாட்டு மக்கள், குறிப்பாக எங்களுடைய ஆட்கள்னு சொல்லலாம், எல்லா வெளிநாட்டு மக்களையும் வந்து பிரெஞ்சு மக்கள் எப்படி சொல்லுவார்கள் என்றால் பிரெஞ்சு மொழியில் மெட்ரோ பூலோ தோதோ வடிவாக கவனிச்சுக்கொள்ளுங்க. இதுதான் தலைப்பு, முன்னுக்கு பார்த்துருப்பீங்க. மெட்ரோ பூலோ தோதோ. மெட்ரோன்னு சொல்லி சொன்னால் ஒரு சின்ன ரயில் இருக்குது, பிரான்ஸில் உள்ளாக்களுக்கு தெரியும், வெளிநாடுகளில் உள்ளாக்கள் பார்த்தீங்கன்னா மெட்ரோ, அதாவது நிலக்கீழ் தொடர் உந்து அது. பிறகு பூலோண்டா பேச்சு வழக்கில் வேலையை வந்து சொல்கிறது பூலோ, தோதோண்டா தோர்மீர் நித்திரை, நித்திரை தூக்கத்தை சொல்கிறது. அப்போ என்னது, ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து இங்கே என்ன பண்ணணும் என்றாலாம், அதாவது விடிஞ்சா வேலை மெட்ரோ சிறிய ரயிலில் போயிட்டு வேலை செய்யணும், திரும்ப என்ன செய்யணும், போனோடனே மெட்ரோ எடுத்து போனோடனே வேலை பூலோ, அதுக்கு பிறகு என்ன செய்யணும், திரும்ப வீட்டை வந்து தோதோ நித்தா, அதாவது நித்திரை கொள்ளணும், தூங்குனோம்னு சொல்லப்படுது. அதுக்கு தான் என்ன சொல்லப்படுது, மெட்ரோ பூலோ தோதோ, ட்ரெயின் வேலை வீடு, ட்ரெயின் வேலை வீடு, நித்திரை தூக்கம், இப்படியே வாழுகிறாங்கன்னு சொல்லி பிரெஞ்சு மக்கள் வந்து வெளிநாட்டு மக்கள் மீது இப்படி நக்கலாக சொல்கிற வார்த்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி காட்டினது. வேணும்னா நீங்களும் கண்டிப்பாக சில இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதான். ஏனென்றால் என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணி கொமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்த நீங்கள், என்னுடைய பிரெஞ்சு வகுப்பில் கூட என்னோட பிரெஞ்சு படிக்கிற மாணவர்கள் பல பேர் கேட்ட நீங்கள், இப்போ இந்த இங்கிலாந்து லண்டனில் நடைபெறுகிற இந்த பிரச்சனை சம்பந்தமாக எங்களுக்கு ஒருக்கா தெளிவாக சொல்லுங்க. ஏனென்றால் ஒரு ஐயப்பாடு நிலவுகிறது, இது முழு ஐரோப்பாவுக்கும் பரவக்கூடிய சாத்தியம் இருக்கிறது என்று, ஏன் கனடாவுக்கு கூட பரவலாம் என்று செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இது சம்பந்தமாக தெளிவாக ஒரு செய்தி ஒன்று எங்களுக்கு வேண்டும் என்று சொன்ன நீங்கள், அதுக்காக தான் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா லண்டன், அதாவது இங்கிலாந்தில் வந்து மத கலவரம் ஆரம்பித்து அதை அப்படியே ஒரு இன கலவரமாக, அதாவது ஒரு நிறவரியாக ஆரம்பித்து வெறும் லண்டனில் மட்டுமில்லை இங்கிலாந்து முழுவதும் பரவி நார்தர்ன் அயர்லாந்து அந்த பகுதிக்கும் இந்த கலவரம் பரவிட்டுது. என்ன பிரச்சனை என்றால் பார்த்தீங்கன்னா பல முஸ்லீமாக்கள் மசூதிகள் தாக்கப்பட்டுள்ளது, எரிக்கப்பட்டிருக்குது, போலீஸ் வாகனங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்குது, அகதிகள் தங்கியிருந்த ஹோட்டல் எல்லாம் வந்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, பல போலீஸ்காரர்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்குது. அப்போ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் ஐரோப்பாவில் வந்து கோடை காலம். அப்போ இந்த சம்பவம் எப்போ நடந்ததுன்னா ஜூலை மாதம் 7ஆம் மாதம் 29ஆம் தேதி வந்து அப்போ இங்கே சம்மர், அதாவது வெயில் கால கோடை கால விடுமுறை என்ற முறையில் லண்டனில் இருந்து ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு நகரத்துக்கு, ஒரு சிறிய நகரத்துக்கு பாடசாலை பிள்ளைகள் எல்லாத்தையும் கொண்டு ஒரு கோடைகால விடுமுறைக்காக ஒரு விழா, ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு அப்போ எல்லாரும் அங்கே போய் விழா நடைபெற்று கொண்டு இருந்த அந்த நேரத்தில், அந்த டைமில் வந்து யோகா, டான்ஸுகள், பாட்டு போட்டிகள் என்று இப்படி அது ஒரு கடற்கரை நகரம், அங்கே நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிற அந்த நேரத்தில் 17 வயது பையன் டாக்ஸியில் வந்து இறங்கியிருக்கிறார். அவருடைய கையில் வந்து சமையல் அறையில் பயன்படுத்துகிற கத்தியை கொண்டு வந்திருக்கிறார். அந்த கத்தியை கொண்டு வந்து எல்லோரையும் திடீரென்று தாக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். அப்போ தாக்கும் பொழுது அதில் 2 பச்சிளம் குழந்தைகள் உடனே அவன் கத்தியால் குத்துப்பட்டு உடனே அதிலேயே இறந்துட்டினான். மொத்தமாக 13 பேர் காயப்பட்டிருக்கணும். அவையெல்லாம் ஆரண்டா இவன் வந்து ஒரு திடீரென்று கத்தியால் கொண்டு ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும் பொழுது இவனை தடுக்க வந்த அந்த நிகழ்ச்சியின் ஒருங்கமைப்பாளர்கள் மொத்தமாக 13 பேர் காயப்பட்டிருந்தோம். அதில் ஒரு 9 வயது சிறுமி வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அவ அங்கே இறந்துட்டா. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அப்போ அதுகளில் அந்த பச்சிளம் குழந்தைகளை இந்த வெளிநாட்டு குடியேறிகள் ஏன் கொல்லுகிறார்கள் என்று அதை கேட்கும் பொழுது நெஞ்செல்லாம் பதபதைக்கிறது. இதே சம்பவம் தான் பிரான்சிலே நடந்தது. அது இப்போ ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பு நடந்தது.
அது சம்பந்தமாக வீடியோ வந்து நான் இந்த எலெக்ஷன் சம்பந்தமாக வெளியிட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நான் ஒரு வெளிநாட்டு குடியேறி என்ன செய்தாருன்னா, பாக்கில் ஒரு பூங்கால பெற்றோர்களுடன் இருந்த பிள்ளைகள், அதுவும் இந்த புசத்தன்னு சொல்கிற தள்ளு வண்டியில் இருந்த குழந்தைகளை கூட, கை குழந்தைகளை போய் வீடியோ நான் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, கத்தியால் அப்படியே குத்துறான். அந்த கயவன் அப்படியே குத்தி கொல்றான். அப்போ யோசிச்சு பாருங்க, இவர்கள் அந்த ஐரோப்பிய மக்களின் குழந்தைகளை இளம் தலைமுறையில் வச்சு இந்த குடியேறிகள் என்ன செய்கிறார்கள், தாக்குறார்கள். அப்போ நாங்களும் ஒரு குடியேறியாக இருந்தாலும் இவர்கள் இப்படி செய்கிறதால, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி குடியேறிகள் என்ற பேருக்குள்ள நாங்களும் என்ன செய்கிறோம், வருகிறோம். அதே மாதிரி தான் இங்கே நடந்த மாதிரி தான் இந்த பையன் போய் பச்சிளம் குழந்தைகளை 3 பேரை அதில் தாக்கி கொண்டுட்டான். அப்போ இதுவரைக்கும் என்னென்றால் இந்த 17 வயது பையன், இவன் ஒரு சிறுவன், என்னத்துக்காக இவன் இதை செய்தான் என்று இதுவரைக்கும் இன்னும் விசாரணைகளில் இன்னும் தெரிய வரவில்லை. சில நேரம் அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தானா அல்லது குடும்ப பிரச்சனை காரணமாக அந்த விரக்தியை கொண்டு அவன் வெளியில காட்டினானா என்று எதுவுமே இன்னும் தெரியல. இப்போ விசாரணைகள் போய்கொண்டு இருக்குது. இனி என்னதான் நடந்தாலும் பச்சிளம் குழந்தைகளை அவன் கொன்று விட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்த அதே நாளே வந்து பின்னேரம் வந்து என்ன நடந்துக்கின்றால் இந்த தாக்குதலை கண்டித்து ஊர்வலம் ஒன்று நடந்திருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான ஒரு இணையதளம் ஒன்று யாரோ உருவாக்கி அதிலே ஒரு தகவலை பரப்பி விட்டார்கள் நாடு முழுவதும். எப்படி என்றால் இந்த தாக்குதலை மேற்கொண்டவன் 2023ஆம் ஆண்டு படகு வழியாக சட்டவிரோதமாக இங்கிலாந்துக்குள்ள நுழைந்த ஒரு சட்டவிரோத குடியேறி என்றும், அவன் ஒரு இஸ்லாமிய பையன் என்றும், அவனுக்கு ஒரு இஸ்லாமிய பேரொண்ட சூட்டி அப்ப இந்த பையன் தான் செய்த என்று சொல்லி இந்த இணையதளம் மூலமாக செய்தியை வந்து நாடு முழுக்க பரவ விட்டு விட்டார்கள். அப்ப பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பையன் தான் இதை செய்துட்டான் என்று செய்தி வேகமாக பரவணுன்னு என்ன செஞ்சிட்டாங்கன்னா உடனடியாகவே அருகில் உள்ள மசூதிகள் எல்லாத்தையும் தாக்க வலிக்கிட்டார்கள். தாக்கின மட்டுமில்லை, அதை தடுக்க வந்த போலீஸ்காரரையும் கடுமையாக தாக்கி போலீஸ் வாகனங்கள் எல்லாத்தையும் எரித்தும் விட்டார்கள். அண்டு அந்த சம்பவம் நடந்த இந்த மசூதிகளை தாக்குற அந்த டைமில் மட்டும் கிட்டத்தட்ட 27 போலீசார் வந்து காயமடைஞ்சிருக்கணும். அதோட மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே பரவி இப்போ இங்கிலாந்து முழுக்க பரவிட்டுது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்களே ஆனால் வெளிநாட்டவர்கள வணிக நிறுவனங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்குது, அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது. அதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த குடியேறிகள், அதாவது அகதிகளாக வந்து அசைலம் கேட்டு அவை இந்த விசாக்கா பார்த்து கொண்டு இருக்கிற அந்த சூழலில் அவர்களாக தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்த ஹோட்டல் விடுதிகள் வழியே போய் அவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அந்த ஹோட்டல் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இவ்வளவு சம்பவம் இப்படி நடந்து நாடே ஸ்தம்பிக்கிற நிலைமைக்கு வரும்பொழுது இப்போ எல்லாட்ட கேள்வியும் என்னென்றால் அந்த பையன் யார், அவன் யார், இவனுடைய பின்புலம் என்னென்று தெரிகிறதுக்கு நிறைய மக்களும் சரி ஊடகங்களும் சரி பெரிய ஒரு ஆர்வமாக இருந்தார்கள். ஆனால் அவன் 17 வயது பையன். சட்டத்தின்படி மைனர், அதாவது 17 வயதுக்கு பட்ட ஒரு சிறுவனுடைய தகவல்களை வெளியிட முடியாது. அப்போ என்ன செய்தாங்கன்னா இவனுக்கு எப்படியும் 17 இவனுக்கு எப்போ 18 வயது வருதுன்னு பார்த்தா 18 வயது வந்துட்டால் என்ன செய்யலாம், அவர் 18 வயது மேஜர் பெரியாள், அப்போ அவற்றை தகவல்களை குற்றவாளியின் தகவல்களை விட முடியும் சட்டத்தின்படி. அது பார்த்தீங்கன்றால் இந்த 8ஆம் மாதம் 6ஆம் தேதியோடு அவருக்கு 18 வயது பூர்த்தி ஆயிட்டு.
அதுக்கு பிறகு வந்து அவர் யார், அவற்றை பின்புலம் என்னென்று அவரை பற்றிய தகவல்கள் வெளிவந்த பிறகுதான் பெரிய ஒரு ஆச்சரியமே காத்திருந்தது. அப்போ அவனுக்கு 18 வயது வந்த பிறகு 6ஆம் தேதிக்கு பிறகு அவன் யாரென்று அவன் தகவலை வெளியிடும் பொழுதுதான் தெரிஞ்சது என்னென்றால் அவன் உண்மையிலேயே ஒரு இஸ்லாமியன் அல்ல, ஒரு முஸ்லீம் அல்ல. அதே மாதிரி அவன் சட்டவிரோத குடியேறியாக வந்தவனும் இல்லை. அவன் இங்கிலாந்திலேயே பிறந்த இங்கிலாந்து குடியுரிமை பெற்ற ஒரு கிறிஸ்தவ பையன், இஸ்லாமியன் அல்ல. அங்கே உள்ள அந்த ஒரு உள்ளூர் சர்ச் இருக்குது, உள்ளூர் தேவாலயத்தில் ஒரு அங்கத்தவராக செயற்பாடுகள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு பக்தனாக அவன் இருந்திருக்கிறான் அந்த பையன். அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு உண்மைத்தன்மையை மறைச்சு இப்படி ஒரு வதந்தியை பரப்பி சேதத்துக்கு ஏற்படுத்தினது ஆரண்டு விசாரித்து பார்த்தால் அங்கே ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு குழு ஒன்று இருக்குது. அதின் பேர் என்னென்றால் இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக். இந்த ஆர்கனைசேஷன், அதாவது இந்த குழு வந்து என்ன மாதிரி என்றால், இப்போ பிரான்ஸில் வந்து பாருங்க, மேரின் லூப் என்ற கட்சி என்ன சொல்கிறா, பிரெஞ்சுக்காரர்களுக்கு தான் பிரான்ஸ், ஓகே தானே. அதே மாதிரி அதாவது இந்த மண்ணின் வேர்கள் ரசிந்து தேர் என்று சொல்கிற பிரான்ஸில் இவர்களுக்கு தான் பிரான்ஸ், மற்றாக்களுக்கு இல்லை. அதே மாதிரி அங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னா இங்கிலாந்தில் இது வந்து ஒரு கிறிஸ்தவ நாடு, இங்கே வந்து கிறிஸ்டியனும் வெள்ளைக்காரருக்கும் தான் முன்னுரிமை என்று சொல்லி அதே மாதிரி ஒரு தீவிர எண்ணம் கொண்ட இந்த ஒரு ஆர்கனைசேஷன் தான் இதை என்ன செஞ்சிருக்குது, இந்த தகவல் எல்லாத்தையும் பரப்பி இருக்குது. அப்போ இதுகளெல்லாம் இவ்வளவு வேகமாக இப்படி வதந்தி பரவி இவ்வளவு பிரச்சனை வர்றதுக்குரிய காரணம் என்று பிரதானமாக பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தளங்கள், ட்விட்டர் ஆகட்டும், அதாவது எக்ஸ் வலைத்தளம் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், டெலிகிராம் என்று சொல்லி இப்படியான குரூப்புகள் எல்லாம் இவங்கள் உருவாக்கி மிக வேகமாக தகவலை பரப்பிட்டாங்க. அப்போ சரியோ பிள்ளையோன்றதை மக்கள் அறிஞ்சு கொள்ளாமல் எல்லாரும் என்ன செய்துட்டாங்க, வன்முறையில் இறங்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்டு அப்படியே மிக நேர்த்தியாக செய்யப்படுது. எப்படி என்றால் எங்கே எங்கே எல்லாம் இந்த அகதி தஞ்சம் கோரியவர்கள் குடியேறிகள் தங்க வைக்கப்பட்டுள்ளார்களோ அவையின் அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறாங்களாம். அவர்களுக்கு ஆதரவாக வாதாடுகிற வக்கீல் அட்ரஸை கூட கொடுக்குறாங்களாம். போய் அங்கே தாக்குங்க கொண்டு வக்கீல் வீடுகள் கூட தாக்கப்பட்டிருக்குது இந்த குடியேறிகளுக்கு சார்பாக கதைக்கிற வாதாடிய வக்கீல்கள். அதை விட வெளிநாட்டவர்களுடைய நிறுவனங்கள், வீடுகள் என்று சொல்லி எல்லாத்தையும் அந்த திட்டமிட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுத்து அங்கே போய் தாக்குறாங்களாம். இன்னும் நாங்கள் வெளியில இருக்கிறபடியே நிறைய விஷயங்கள் ஒன்று தெரியல. இங்கிலாந்து ஊடகங்களில் அப்படியே வந்து மிக மிக தெளிவாக இவர்கள் திட்டமிட்டு இயங்குகிறார்கள். இன்னும் அது நிறுத்தப்படவில்லை. இன்னும் எங்கே போய் முடியும் என்று தெரியாத ஒரு பயத்தோடையே இங்கிலாந்து மக்கள், அதுவும் குறிப்பாக இங்கிலாந்தில் வாழ்கிற வெளிநாட்டு மக்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் சொன்ன மாதிரி இது முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மத பிரச்சனையாக தான் ஆரம்பிச்சு அப்படியே இவங்க திட்டமிட்டு மாற்றி எப்படி கொண்டு வந்துட்டார்கள் என்றால், யாரெல்லாம் இங்கிலீஷில் சொல்கிற பிரவுன் ஸ்கின், அதாவது எங்களை மாதிரி ஆக்கள், ஓகே தானே, பிரவுன் இந்த மண்ணிறமான எங்களை மாதிரி ஆக்கள், இவர்கள் எல்லோரையும் தாக்குங்க. அப்போ இஸ்லாமிய மதம் மட்டுமன்று இல்லை என்ன அர்த்தம், எல்லா குடியேறிகளையும், அதாவது கருப்பு நிறம் உடையவர்கள், எங்களை மாதிரி பிரவுன் ஸ்கின் உடையவர்கள் எல்லாரையும் தாக்குங்க. அப்போ என்னது, மத கலவரமாக ஆரம்பித்து அப்படி திட்டமிட்டு இப்போ எங்க நிறவரிக்கு வந்துட்டுது. இதால தான் எங்களுடைய மக்கள், இந்திய மக்கள் எல்லாருமே இங்கிலாந்தில் பயத்துடன் வாழ்கிறார்கள். பெட்ரோல் கொண்டு போட்டு தாக்குறார்கள், முகமூடியில் போட்டு கொண்டு வந்து வீடுகளுக்கு பெட்ரோல் கொண்டு தாக்குறார்கள். தனிப்பட்ட நபர்கள், வெளிநாட்டு நபர்கள் தனிப்பட்ட வீடுகளே பல வீடுகள், பல நூறு வீடுகள் தாக்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் உண்மையை சொல்ல போனால் ஒரிஜினல் வெள்ளைக்காரர்களை தவிர தற்சமயம் வந்து இங்கிலாந்தில் வாழுகிற அனைத்து மக்களும் பயத்தோடு தான் இருக்கிறார்கள். அடுத்த நொடி என்ன நடக்கும், எப்போ பெட்ரோல் கொண்டு வந்து விழும், எப்போ ரோட்டில் போய்க்குள்ள எங்களுக்கு அடிப்பாங்க. அதை விட மிக கேவலமாக பல வெளிநாட்டு நபர்கள் மீது எச்சில் துப்புகிறார்களாம். மிக எச்சில் துப்புற நான் அந்த வீடியோ கூட பார்த்தேன். எச்சில் துப்பி ஒரு அவமானம் செய்கிறார்கள். யார்? வெள்ளைக்காரர்கள். யாரு மேலே? இந்த ப்ரௌன் ஸ்கின் மாதிரி, அதாவது ஏனைய வெளிநாட்டு நபர்கள் மீது வெள்ளைக்காரர்கள் தவிர்ந்த அனைவரும் பயத்துடனே இருக்கிறார்கள். அப்போ இந்த நேரத்தில் இங்கிலாந்து, அதாவது யூகேன்ற கவர்மெண்ட், அரசாங்கம் என்ன சொல்லி சொன்னால், இதுக்கும் மதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது நீங்கள் தேவையில்லாமல் நாட்டை அதல பாதளத்தில் தள்ளுறீங்க, உடனடியாக நிறுத்துங்கோ, இதை நீங்கள் தொடர்ந்தீங்களே ஆனால் மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி உடனடியாக புதுசாக கிட்டத்தட்ட 500 சிறைச்சாலைகள், தற்காலிகமாக 500 சிறைச்சாலைகளையும் திறந்துட்டார்கள் இது மாதிரியான ஆட்களை பிடிச்சி போடுறதுக்கு. ஆனால் பிடிச்சி போட்டார்களான்றதான் கேள்வி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வன்முறை தொடர்ந்தால் 24 மணி நேர நீதிமன்றமும் தாங்கள் நிறுவோம் என்று சொல்லியிருக்கு. ஏனென்றால் உடனுடனேயாக குற்றவாளிகளுக்கு தண்டனையை கொடுக்கறதுக்காக என்று சொல்லியிருக்குது, அதாவது ஐக்கிய ராஜ்யத்தின் அரசாங்கம். இப்போ அதில் பிறகு அண்மையில் ஒரு கணக்கெடுப்பு ஒன்று வந்தது என்றால் பிரெஞ்சு ஊடகங்கள் வெளியிட்டிருந்தவ வெளிநாட்டவர்கள் வந்து இங்கிலாந்தில் அதிகமாக பெருகி விட்டார்கள் என்றும், ஒரு வெளிநாட்டவர்களுக்கு 4லிருந்து 5 பிள்ளை இருக்குது என்றும், இதே இது வந்து அங்கத்தை பூர்வகுடி இங்கிலாந்து மக்களுக்கு ஒரு பிள்ளை 2 பிள்ளைக்கு மேலே போவதில்லை என்றும், வெளிநாட்டவர்கள் நிறைய பிள்ளைகளை பெற்று தங்களோட இனத்தை பெருக்கிறார்கள் என்றும், இப்போ தற்சமய கணக்கெடுப்பின்படி பிரெஞ்சு ஊடகங்கள் வெளியிட்டதன்படி இங்கிலாந்தில் 100க்கு 40% தான் பூர்வகுடியில் இங்கிலாந்து வெள்ளைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றும், கிட்டத்தட்ட 60% மேலே வந்தது வெளிநாட்டு மக்களோட கலந்ததும் வெளிநாட்டு குடியேறிகள் தான் இருக்கிறார்கள் என்றும், இவர்களுடைய பூர்வகுடிகள் அந்த விகிதம் அவையின் பெரும்பான்மை வந்து 40% ஆயிட்டு என்று பிரெஞ்சு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்குது. அப்போ உண்மையிலேயே இப்படியே போச்சுதுண்டா இதை பார்த்தீங்களா, இதுக்கு முதல்ல பல நூறு வருடங்களுக்கு முன்பு இங்கிலாந்துக்காரர் தான் வந்து எங்களோட நாடுகள் எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்தையும் கொலனி, அதாவது கொலனியாக்கி வச்சிருந்தவர்கள். இப்போ என்னது மாறி நடக்குது. கொலனி செய்யப்பட்ட நாட்டில் இருந்த மக்கள் எல்லாம் போய் கிட்டத்தட்ட இங்கிலாந்தை பிடிச்சி அவர்களை சிறுபான்மையாக்கி 40% கொண்டு வந்துட்டாங்க. அதன் எதிரொலி தான் இப்போ நடக்கிற இந்த சம்பவங்கள். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வன்முறைகள் பரவுறதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி சமூக வலைத்தளங்கள்லாம் முன்னிலை வகிச்சதுண்டும் அதுலேயும் பல ஊடகங்கள் சொல்லுது. அதில் ட்விட்டர் தளம் இருக்கு தானே, முதல் பழைய பேர் வந்து ட்விட்டர், இப்போ எக்ஸ் வலைத்தளம் என்று சொல்கிறது. உலகத்தில் உள்ள பெரும் பணக்காரர்களில் ஒருவர் இந்த ஈலோன் மாஸ்க் என்ற இந்த டெஸ்லா கார் நிறுவனத்தின் உரிமையாளரும் கூட. அப்போ அவருடைய தான் இந்த எக்ஸ் வலைத்தளம் என்ற இந்த ட்விட்டர் தளம். அவர் வந்து என்ன செய்கிறாரு, இது சார்ந்து இப்படியான ஏதாவது தகவல்கள் அந்த ட்விட்டரில் வந்தால், எக்ஸ் வலைத்தளத்தில் வந்தால் அவர் அதை என்ன செய்கிறார், அதை பிரபல்யமாக்கி விடுறாராம். அதுக்கு ஒரு மாற்று கருத்தையோ ஏதோ ஒன்று செய்து அதை பிரபல்யமாக்குறாரு. ஏனென்றால் அவரை வந்து பல எண்ணிக்கையில் பல பில்லியன் கணக்கில் மக்கள் வந்து அவரை பின்தொடர்றாங்க. அவர் ஒரு பணக்காரன், பெரிய ஒரு விஞ்ஞானி என்ற ரீதியில். அப்போ அவர் ஒரு ஒன்றுக்கு எதிர்கருத்தோ ஒத்த கருத்தோ சொன்னாலும் அது உடனடியாக வைரலாக போகும். அப்போ அவர் அப்படி செய்கிறபடியாக இந்த செய்திகள் வந்து மிக வேகமாக பரப்பப்படுகிறது என்று எலோன் மாஸ்க் மீதும் அந்த எக்ஸ் வலைத்தளத்தின் மீதும் சில ஊடகங்கள் குற்றம் சாட்டுது. இதுக்கு பதிலளிச்சு இங்கிலாந்து பிரதமர் என்ன சொன்னார்னா, இப்படியான வன்முறையில் நீங்கள் தூண்டக்கூடாது. அதுக்கு இலோன் மாஸ்க் என்ன செஞ்சார்னா ஒரு பதிலை போட்டார். இது வன்முறை இல்லை, இது ஒரு உள்நாட்டு யுத்தமாக, ஒரு சிவில் வார், உள்நாட்டு யுத்தமாக மாறப்போகிறது, அப்போ நீங்கள் தடுக்க முடியாதுன்னு அவர் இப்படியான ஒரு சர்ச்சையான கருத்துக்களை அவர் தெரிவித்து விட இது என்ன செய்யுது, வைரலாக பரவுது. அதால் வன்முறைகள் என்ன செய்யுது, கூடுது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஈலோன் மாஸ்க் வந்து சொல்லப்பட்ட, அதாவது வன்முறை இல்லை, இது ஒரு உள்நாட்டு போர், ஒரு சிவில் யுத்தம், அதாவது ஒரு உள்நாட்டு போர் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வார்த்தை இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த உள்நாட்டு யுத்தங்கள் என்றது வந்து அது வந்து என்ன, ரெண்டு ஆமிக்கு இடையில நடக்கிறதா, ரெண்டு இராணுவங்களுக்கு இடையில நடக்கிற மாதிரி தான். அப்போ என்னென்று இப்படி ஒரு கலவரத்தை இவர் எப்படி இப்படி சொல்ல முடியும் என்று தான் இப்போ சர்ச்சையில் போய் கொண்டு இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து தங்களுடைய முகத்தை மறைச்சு தங்களுடைய அடையாளத்தையே தெரியாமல் வந்து ஒரு மக்கள் மீதும் ஒரு நாட்டின் சொத்து மீதும் தாக்குறாக்கள் வந்து தீவிரமான ஒரு செயலில் அவையில் என்ன செய்யணும், ஈடுபடணும், ஒரு பயங்கரவாத செயலை செய்யணும், ஒரு நாட்டின் உள்கட்டமைப்பை தாக்கணும், பொதுமக்களை தாக்கணும், தங்களை யாருண்டு முகத்தை எல்லாம் மறைச்சு கொண்டு இருக்கணும். அப்போ அவர்கள் வந்து இப்படி வன்முறை செய்யும் பொழுது இப்போ ஒரு சில நாட்களாக பொதுமக்களுக்கு ஆதரவாக இந்த வெளிநாட்டு மக்களும் கொஞ்சம் பிரித்தானிய மக்களும் அவர்களுக்கு எதிராக என்ன செய்யணும், ஒரு ஆர்ப்பாட்டத்தில் இறங்கணும். அதுலேயும் சில வீடியோக்குள்ள படங்களில் பார்த்தீங்கன்னா சில வெளிநாட்டவர்கள் கையில் கத்தியோடு நிற்கணும், சில குழுக்கள் வந்து கையில் கத்திகள் வாள்களோடு நிற்கணும். அப்போ இதை வந்து அவங்க பார்த்தாங்கண்டா இந்த வெளிநாட்டு மக்களுக்கு ஆதரவாக செயற்படுற பிரித்தானிய மக்களுக்கும் ஒரு வெறுப்பை ஏற்படுத்துமா இல்லையா? வெளிநாட்டாக்கள் நீங்கள் வந்த நீங்கள் ஓகே இருங்கோ, அப்புறம் நீங்கள் இங்கே வந்து ஒரு யுத்தத்துக்கு தயார் மாதிரி கத்தியோட எல்லாம் நின்றால் எப்படி இருக்கும்? அப்போ ஒரு கொஞ்ச நெஞ்சம் உள்ள பிரித்தானிய மக்களும் வெளிநாட்டு மக்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த வெளிநாட்டு மக்கள் இப்படி வன்முறைகள் கத்திகள் கோடாலிகளோட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் பொழுது இவர்களுக்கு முற்றுமுழுதாக பிரித்தானிய மக்களின் ஆதரவு விலக்கப்படும் என்ற ஐயப்பாடு நிலவுகிறது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சில வெளிநாட்டவர்கள் வந்து ஏன் இந்த வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக செயற்படுறாங்கன்னா அது இங்கேயும் இருக்குது, பிரான்சிலேயும் இருக்குது, இங்கிலாந்துலேயும் இருக்குது. காரணம் என்னென்றால் இவர்கள் இந்த ஐரோப்பியர்கள் வந்து அவர்களுடைய நாட்டை வந்து ஆண்ட காலத்தில் இவர்கள் செய்த கொடுமைகளை வந்து அது ஒரு பழி வாங்குற மாதிரி தான் இங்கே செய்கிறார்கள். பிரான்சிலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்களே ஆனால் இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் சொல்லுவார்கள், எனக்கு பிரெஞ்சு பாஸ்போர்ட் வேணும், எனக்கு இங்கே அதை நான் பயன்படுத்துறதுக்கு செக்யூரிட்டி சோசியல் அதாவது கேத்துவித்தல் வேணும், அதை நான் மருந்து எடுக்கிறதுக்கு, மற்றும்படி எனக்கு பிரான்ஸை பிடிக்காதுன்னு நேரடியாகவே வெளிநாட்டுக்காரர் வந்து கேமராக்கு முன்னுக்கு சொல்லுவார்கள். அப்போ என்ன அர்த்தம் என்றால் இந்த நாடுகளின் பயன், அதாவது இந்த நாடுகளில் கிடைக்கிற பயனை நாங்கள் பெற வேணும், சலுகைகளை பெற வேணும், ஆனால் இந்த நாட்டை நேசிக்க மாட்டோம். பாருங்கள், பிரான்ஸில் கூட பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஹோல்டர், அதாவது இந்த பேருந்து தரிப்பிடம் எல்லாம் அடித்து நொறுக்கி வச்சிருப்பாங்க, எல்லா இடமும் உடைச்சி வச்சிருப்பாங்க. சும்மா போகும் பொழுது அப்படி ஒரு பொழுதுபோக்காகவே செய்துட்டு போவாங்க. என்னென்றால் இங்கே வாழுகிறார்கள், ஆனால் இந்த மண்ணை நேசிக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் இங்கிலாந்திலேயும் வாழுகிறார்கள், எல்லா சலுகையும் வேணும் சில வெளிநாட்டவர்களுக்கு, ஆனால் ஒரு வெறுப்போடையே தான் வாழுகிறார்கள். என்னென்றால் இவர்கள் இந்த ஐரோப்பிய மக்கள், அதாவது ஐரோப்பிய நாட்டுக்காரர் முந்தி கொலனி செய்யும் பொழுது அந்த நாடுகளை பிடிச்சு அவர்கள் செய்த அந்த செயற்பாடுகளை வந்து இந்த வெளிநாட்டுக்காரன் அந்த வழித்தோன்றல்கள் மனதில் வச்சு வன்மமாக செயற்படுகிறார்கள் என்று நிறைய ஊடகங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கு. இங்கே பிரான்ஸில் அதை நாங்கள் கண்ணூடாக நான் பார்த்துருக்கிறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களை இதை ஒரு முஸ்லீம் தான் செய்த என்று சொல்லி எல்லாம் பரவி கொண்டிருக்கீங்களே. பிறகு இப்போ நீதிமன்றத்தால் அந்த பையன் பேர் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அக்சல் ரூடோக்கு பானா. இவன் வந்து ருவாண்டா நாட்டை சேர்ந்த பெற்றோருக்கு இங்கிலாந்தில் வேல்ஸில் பிறந்த ஒரு பையன். அந்த பையன் பெற்றோர் வந்து ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவர்கள். ஆனால் அவன் பிறந்தது எங்கே? இங்கிலாந்து வேல்ஸில். இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் வாழ்கிற வெளிநாட்டு மக்கள் ஒரு குறையை சொல்லணும் என்றால் போலீஸால் காவல்துறையால் தங்களுக்கு போதிய அளவு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றும், அப்போ தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய குடும்பங்கள், தங்களுடைய வியாபார ஸ்தாபனங்களை தாங்கள் தான் பாதுகாக்கணும் என்று. அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்படி கத்திகள் கூடாளிகளோட வந்து வெளிநாட்டு குடியேறிகள் வந்து அங்கங்கே என்ன செய்யணும், தங்களுடைய இதுகளை பாதுகாக்கிறதுக்காக ஆயுதங்களோட நிற்கணும். அப்போ இதுதான் அந்த ஈலோன் மாஸ்க் முதல்ல சொன்ன மாதிரி வர்றவங்களும் ஆயுதங்களோட வர போகிறாங்க, வருகிறார்கள். இவர்களும் தங்களை பாதுகாக்கிறது தற்பாதுகாப்புக்காக ஆயுதங்களோட நிற்கணும். அப்போ இது நீடிச்சதென்றால் இது ஒரு உள்நாட்டு யுத்தமாக மாறுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதான் எல்லா பெரும்பான்மையான ஊடகங்கள் இதே கருத்தை தான் தெரிவிக்குது. அப்போ இதிலிருந்து நீங்கள் ஒன்றை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா என்ன விளங்குது என்றால், ஏதோ ஒரு பல நாள் கோபத்தை இப்படி ஒரு சந்தர்ப்பத்துக்காக இந்த ஆர்ப்பாட்டங்களை செய்கிறவர்கள் பார்த்துட்டு வந்துறாங்க. இப்போ அவைக்கு ஒரு என்னது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிட்டு இனி இதை வச்சு முடிஞ்ச வரைக்கும் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான செயலை வந்து என்ன செய்ய போகிறாங்க, அதிகரிக்க போகிறாங்க. இனி இது எப்படி நடக்கும், எங்கே முடிய போகுது, என்ன சேதங்கள் ஏற்படும், இனி இது முழு ஐரோப்பாவுக்கும் பரவுமா, பரவக்கூடிய சாத்தியங்கள் இருக்குதாண்டு ஐரோப்பாவில் உள்ள ஏனைய மக்கள் பயத்தோடு தான் இருக்கிறார்கள், பிரான்ஸ் உட்பட. இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லணும், நீங்கள் வேணுமெண்டா உங்களோட சொந்த பந்தங்களோட கூட கேட்டு பாருங்கள். இது லண்டனில் இப்போ அதாவது இங்கிலாந்தில் நடந்து கொண்டிருக்குது. அங்கங்கு ஆர்ப்பாட்டக்காரர் நிற்கணுமா, நின்று வருகிற வாகனங்களை அந்த அதாவது பிரதானமாக அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிற ஏரியாக்களில் இடங்களில் வருகிற வாகனங்களை கார்களை மறித்து செக் பண்ணுறாங்களாம். அதில் வந்து வெள்ளைக்காரர் இருந்தால் அவையில் போகலாம், இல்லை வெளிநாட்டுக்காரர் நான் முதல்ல சொன்ன ப்ரௌன் ஸ்கின் அதாவது எங்களை மாதிரி நிறம் கொண்டாக்கள் இருந்தால் அப்புறம் அதிலே என்னது அடிதானா அடித்து காரும் எரிக்கப்படுது. இது இங்கிலாந்தில் வசிக்கிற நபர்கள் மூலமாக எனக்கு வந்த செய்தி. வேணுமென்று உங்களோட சொந்த பந்தத்தையும் கேட்டு பாருங்க, இது அங்கே இப்போ நடக்குது. அப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வாகனங்களை எல்லாம் செக் பண்ணி வெளிநாட்டுக்காரர் இருக்கிறார்களான்னு பார்க்குறது வந்து எங்கே போகுதுன்னு சொல்லி பாருங்க, எங்கே போகுதுன்னு. இது ஐரோப்பாக்கெல்லாம் பரவி சென்றால் இது என்ன நடக்கும்னு தெரியல இனி எதிர்காலத்தில். ஏனென்றால் இப்போ அதாவது சில ஐரோப்பிய நாடுகள் அதிகமாக வெளிநாட்டு குற்றவாளிகள் எல்லாத்தையும் உள்ளுக்கு கொண்டு வந்து அந்த நாட்டையும் பழுதாக்கி அந்த நாட்டு மக்களுக்கும் நல்ல வெளிநாட்டு மக்கள் இருந்த அபிப்பிராயத்தையும் வெளிநாட்டு குற்றவாளிகள் செய்த செயல்கள் குற்றங்களால் வெறுப்பேற்பட்டு இப்படி வந்துட்டுது. இந்த நேரத்தில் இன்னும் ஒன்றை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். ரெண்டாம் உலக யுத்தம் நடந்த காலப்பகுதியில் 1500 வருடங்களுக்கு மேலாக ஜெர்மனியிலையும் ஏனைய ஐரோப்பாவின் பல நாடுகளிலையும் வாழ்ந்த யூத மக்களை ஹிட்லர் வந்து கூண்டோடையே அழிச்சார். அதே மாதிரி ஹிட்லர் செய்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்களே ஆனால் நாளைக்கு இப்படி ஒரு கடும் கொள்கை உள்ள கடும் இனவாதிகள் நிறவாதிகள் வந்து இங்கிலாந்துலேயோ பிரான்ஸ்லேயோ ஏனைய ஐரோப்பிய நாடுகள்லையோ ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்று யோசிச்சு பாருங்க. அப்போ நாங்கள் ஓகே, இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம், செட்டில் ஆகிட்டோம், இனி எல்லாமே இங்கே தான், நாங்கள் இங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டோம், குடியுரிமை வச்சிருக்கிறோம் என்று நீங்கள் நிரந்தரமாக நினைக்கக்கூடாது. அது மிக மிக முக்கியம். இந்த இனவரி குழுக்கள் வந்து ஐரோப்பாவில் என்ன சொல்லணும் என்றால் உங்களை மாதிரி ரெண்டாம் பிரஜைகளுக்கு இங்கே இடம் இல்லை, இது வெள்ளைக்காரருக்கு மட்டும்தான் என்று சொல்லணும். அப்போ அதே தான் ஹிட்லரும் செய்தது. அப்போ இனி ஒரு இவையே வந்து ஒரு நவீன நாசி என்றே சொல்லலாம். அதாவது ஹிட்லர்ன படைக்கு தெரியும் உங்களுக்கு, நாசி படையிலன்னு பேர். அப்போ இப்போ நடக்கிற இந்த சூழல்கள் இப்போ பிரான்சிலே வந்து பார்த்தீங்கன்னா போன வருடம் நடந்ததிலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நூறு மில்லியன் யூரோக்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தால் வந்து நாசமாக போனது. அப்போ அதே மாதிரி நீங்கள் என்னதான் இஞ்சத்து ஐரோப்பிய நாடுகள் எங்கட மக்கள் குடியுரிமை பெற்று பல சொத்துக்கள் வச்சு வாழ்ந்தாலும் அவர்கள் இப்படியான எண்ணம் கொண்ட தீவிர எண்ணம் கொண்ட வெள்ள மக்களுக்கு வந்து அவைந்த பார்வைக்கு முன்னுக்கு நாங்கள் எப்போவுமே யாரு வெளிநாட்டவர்கள், குடியேறிகள், எத்ரோஷேன்னு தான். அப்போ மிக மிக கவனமாக இனி அடுத்தடுத்த இதுகளை நடந்து கொள்ளுங்க. அதுலேயும் என்ன செய்கிறீங்கன்றா நிறைய பேர் வந்து எங்களுக்கு இலங்கைக்கும் உங்களுக்கு எங்கட நாட்டுக்கும் உங்களுக்கு எந்த தொடர்பே வேண்டாம், இனி எல்லாமே நாங்கள் இங்கே தானே, இனி எல்லாமே இங்கே தானே கொண்டு கொண்டு இருக்கிறீங்கள். அப்படியானவர்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்கள். கண்டிப்பாக இனி உங்களுக்கு தெரியும் எல்லாமே உங்களுக்கு இங்கே தான் என்று நீங்கள் முடிவெடுக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு என்று சொல்லி ஒரு நாடொன்று இருக்க வேணும். நீங்கள் இங்கே வாழலாம். எந்த ஒரு நாளைக்கு ஒரு சூழல் வந்தால் நீங்கள் திரும்ப போக வேண்டிய சூழல் வந்தால் உங்களுக்கு உங்களோட நாட்டில் என்ன இருக்குது? வீடு இருக்கா? பெரும்பான்மையானாக்கள் வீடு வச்சுக்கிறீங்க. சில பேர் என்ன செய்யணும் என்றால், உண்மை சம்பவங்களை சொல்கிறேன், என்னட்ட படிக்கிறார்கள் கூட என்ன செய்யணும் என்றால், எனக்கு ஒரு 2 கிழமை லீவு வேணும், நான் ஸ்ரீலங்காவுக்கு போகிறேன். ஏன் போகிறீங்கன்னு கேட்டால், கொஞ்சம் காணி இருக்குது, வீடு இருக்குது, வயல் இருக்குது, அதை விற்று போட்டு வாரேன். அப்போ நாங்கள் இப்போ ஏன் அதெல்லாம் விற்கிறீங்களேன்ட்டு, இனி என்ன எல்லாமே இங்கே தானே, பிள்ளைகள் இங்கே, மனுஷி இங்கே, கணவர் இங்கே, இனி எல்லாமே இங்கே தானே. யார் சொன்னது? ஐரோப்பியர்கள் உங்களுக்கு எல்லாமே இங்கேன்னு சொன்னானா? இப்போ நடக்கிற சம்பவத்தை பார்த்தீங்களா? ரெண்டாம் உலக யுத்தத்தில் என்ன நடந்தது? அப்போ இனி என்றாலும் போய் உள்ள சொத்துக்களை வித்துக்கு தோண்டும் வராமல் அதில் உங்களுக்குன்னு வச்சுக்கொள்ளுங்கோ. எந்த ஒரு நாளைக்கு என்னது தேவைப்படும் என்றது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இப்போத்தே நடக்கிற சூழல்கள் அதைத்தான் பறைசாற்றி நிற்கின்றன. சரி, நாங்கள் வீடியோன்ற இறுதி பதிவுக்குள்ளே வந்துட்டோம். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களை சொல்லணும். இப்போ என்னுடைய கடந்த வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க, நான் இலங்கையில் பாடசாலை பிள்ளைகளுக்கு ஒரு சிறிய உதவி செய்து அதை வீடியோவாக எடுத்தெல்லாம் போட்டிருந்தேன். நான் அதுக்கு நிறைய மக்கள் நிறைய கருத்து தெரிவிச்சிருந்தீங்க, நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அதோட மரங்கள் நட்டிருந்தேன். நான் என்னுடைய இலக்கே வந்து 1 கோடி மரங்கள், வாழ்நாளில் 1 கோடி மரங்கள் நடுறது. அதில் இப்போ ஒரு மிக அதாவது 3 பிள்ளைக்கு உதவி செஞ்சிருந்தாங்க. 3 பிள்ளையும் 2 2 மரப்படி 6 மரம் நட்டிருக்கிறோம். இன்னும் அடுத்த கட்ட உதவி வந்து இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே நான் செய்ய போகிறேன். அந்த வீடியோவையும் எடுத்து போடுவேன். அந்த மாணவர்கள் அந்த பிள்ளைகளையும் வச்சு மரங்கள் நடுவேன். இன்றைக்கு இதுவரைக்கும் ஒரு 6 மரம் நட்டிருக்கு. இனி இது 60 மரமாகும், 600 மரமாகும், 6000 ஆகும், 60,000 ஆகும், 1 கோடியை நான் கொண்டு போயிடுவேன். ஏனென்றால் எங்கள் நாட்டில் மரங்கள் நட வேணும். உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்திருக்கிறேன். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. உதவி செய்த வீடியோக்களை வந்து இந்த வீடியோன்ற இறுதியில் வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. நிறைய வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறேன். பாடசாலை மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோன்ற இறுதியில் வரும், அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை தாரன், அதை பாருங்க. உங்களோட கருத்தை தெரிவித்து விடுங்க. அப்போ இது ஒரு அரசியல் சார்ந்த ஒரு மிக முக்கியமாக எங்களோட மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு வீடியோ பதிவு. முடிஞ்ச வரைக்கும் மற்ற ஆட்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் இருக்கிற ஐரோப்பிய நாட்டில் என்ன நடக்குதுன்னு நிச்சயமாக தெரிஞ்சு கொள்ளணும். இது பிரான்சில் இங்கிலாந்தில் வாழ்கிற மக்களுக்கு மட்டுமில்லை, ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் உள்ள தமிழ் மக்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கெல்லாம் மிக மிக சிரமத்தின் மத்தியில் நான் உங்களுக்கு செய்திருக்கிறேன். உங்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அப்போ நான் இவ்வளோ மினக்கெட்டு செய்யும் பொழுது லைக் பண்ணி விடுங்கோ, ஷேர் பண்ணி விடுங்கோ, அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. என்னோடய வீடியோக்கள் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுறது 1000 1500 பேர் தான். அப்போ ஏன் இப்படி செய்கிறீங்க? நான் உங்களுக்கு இவ்வளோ செய்யும் பொழுது நீங்களும் ஒரு லைக் தானே, அந்த லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷன், ஒரு ஊக்கமாக இருக்குது. மென்மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் என்னுடைய மக்களுக்காக செய்வேன். அடுத்து நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுடனே வரும். நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.